KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஜோடி காளைக்கண்ணுங்க, ஓங்கோல் சாகிவால் கிடாரி, தெளிவான டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு மயில மாடு 9 மாதம் சினை மாடுங்க. ஒரு சோ குவாலிட்டியில் வரக்கூடிய செவலை கிடாரி, தெளிவான கிடாரி இருக்குதுங்க, சினை கிடாரிங்க. ஒரு மயில பூச்சி காளைக்கன்று தெளிவான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அதுபோக மயில கிடாரி கன்று இருக்குது. விற்பனை பதிவில் என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க ஒரு அழகான ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் நல்ல கற்காமயிலே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. வாழ இருக்கும் தெளிவாக இருக்கும். வாய் கடிசு நல்லா இருக்குதுங்க. கன்று பால் மருந்து வந்து பார்த்திங்கன்னா 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. வயது 7 மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மயில கன்று, கற்கா மயிலில் வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்பு, மற்றபடி நிறங்குறி எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி சாதுவான குணத்துலேயும் ரொம்ப சாதுவான குணமாக இருக்குதுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்துங்க கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயசு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். மற்றபடி வந்து நீங்கள் சின்னதாக இருக்கும்னு நினச்சாலும் பெருசாக இருக்குதுன்னு நினச்சாலும் அது என்ன உயரம் ஒரிஜினலாக என்ன இருக்குமோ அவ்வளோதான் இருக்குங்க. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் வயது. விற்பனை விலை அப்படிங்கிறது காங்கேயம் கன்று, மயில கன்று, கற்கா மயிலையாக வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,500 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்திக்கங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கும் ஜிபே ஃபோன்பேவுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கால்ஸ் வந்து வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரே நம்பர் தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம KS Cattle Farm YouTube சேனலை பொறுத்தளவுக்குங்க இந்த மேலே கொடுத்துருக்க நம்பர் 63 822 41 516ங்க. இந்த நம்பர் தான் வந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோங்க. அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. வாட்ஸ்அப்புக்கும் 100% இதே நம்பர் தான். ஃபோன்பே ஜிபேக்கு இதே நம்பர் தானுங்க. மற்றபடி ஃபோன் கால் நீங்கள் பண்ணுறதுக்கும் நாங்கள் கூப்பிட்றதுக்கும் இதே நம்பர் தான் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிட்லாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டிங்க. அதாவது நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரி, நல்ல பெருவெட்டு கிடாரிங்க. நீளம் உயரம் கொம்புதலை அழகு லட்சணம் ரட்டத்தமிழ் அமைப்புலைங்க. நல்ல அழகான செவலையில் மடிகாம்பு சுத்தத்துலேங்க நல்லா அருந்த ஆடையில் இருக்கக்கூடிய கிடாரி, நல்ல அழகான கிடாரியாக வேணும், தலையீத்துலேருந்து வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கிடாரியோட முழு விவரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா.
இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் ஒடிச்சிருக்குதுங்க. அதாவது வந்து பல் போடாமே சினை ஆயிடுச்சு. நல்ல பெருவெட்டு. இப்போ தான் ஒரு பல் ஒடிச்சிருக்குதுங்க. இரண்டு பல் தரம்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். நெட்டு நீளம், அழகு லட்சணம், நல்லா show Quality. ஒரு மாடு வச்சுருந்தாலும் அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வேணும். காங்கேய மாட்டில் செவலை கிடாரி, நல்லா அழகான சின்ன முகத்துலைங்க, பயிர் கொம்பில். நாளைக்கு பின்னாடி மாடு வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்கம் கொம்பு டைப்பில் வரக்கூடிய அளவுக்கு நல்லா கொம்பு அமைப்பில்லைங்க. கட்டை மூஞ்சியில் நிமிர்ந்து தோற்றம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா ரெட்டநாடி உடம்பு இல்லைங்க. சட்டை அகலத்தில் ரொம்ப அடிவயிறு பெருக்காமல் சிறுங்கடவுலைங்க, கையால் லோகத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். மாட்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு பல் ஒடிச்சிருக்குதுங்க. தற்போது 8 மாதம் சினை நிலவரம் தெளிவாக கால்நடை மருத்துவர் வச்சு உறுதிப்படுத்தியாச்சுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, நல்லா அழகு, நல்லா சைனிங்கில் லட்சணமாக ஒரு கிடாரி வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. தற்போது 8 மாதம் சினை நிறைவுங்க. காங்கைங்கன்று போடும், 100% தெளிவான காங்கைங்கன்று போடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபுள்ளது கிடையாது. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான show Quality. ஒரு 10 சபையில் நிறுத்தினாலும் 2 பேர் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. அதே மாதிரி தாயும் நல்லா கறவு வர்க்கம் தான். இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10-12 மாதம் கிடாரியை வந்து நம்ம ஒரு பார்ட்டிக்கு வந்து நம்ம கஸ்டமருக்கு தான் நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அவங்க மேய்ச்சி செனை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க கொண்டு போய் வளர்த்த வேண்டும் அப்படின்னா நல்லா அழகான லட்சணம் தெளிவான கிடாரி வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தான் ஒரு பல் ஒடிச்சிருக்குதுங்க. தலையீத்து கிடாரி, 8 மாதம் சினை நிறைவு, காங்கைங்கன்று போடும். மற்றபடி தீன் தண்ணிக்கு நல்ல கடுசாக இருக்குது. இந்த கிடாரினுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 52,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எந்நேரம் வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 8 மணி, ஒரு 9, 9:30 வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணலாம். ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் அதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற நண்பர்கள் நிறைய வந்து எடுக்கிறாங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொல்லக்கூடிய நண்பர்களும் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா ஊர்களுக்கும் வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம வண்டி வாகனங்கள் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 time போயிட்டு வரும். ஜாயிண்ட் வாடகை ஈஸியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல ஓங்கோலுக்கும் ரெட் சிந்தியும் சாரிங்க ஓங்கோல் சாகிவால் அந்த மாதிரி கிராஸில் பிறந்த சுத்தமான நாட்டு கிடாரி, வட இந்திய கிடாரிங்க. நல்ல திமிழமைப்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குங்க. கொம்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய மாடானால் கூட உங்களுக்கு ஒரு 4-5 கொம்பு தான் வருங்க. நல்ல அழகுங்க, அழகு லட்சணம், மடிகாம்பு சுத்தம், தொப்புள் கொடியோட நல்ல காம்புனாலும் நல்ல மொட்டு மொட்டை சுண்டு வரல் நல்ல காம்போட பின்மாடு ஏற்றம், கைகள் ஊக்கத்தில் நல்ல தோல் நைஸ்லிங்க. செவலையில் எல்லாத்துக்கும் பிடிச்சமான செவலையிலைங்க. நீளத்தில் உயரத்தில் தாடகுடி இல்லாமல் நல்லா அருந்தாடையில் வரக்கூடிய கன்றுங்க. கறவை வர்க்கம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம தெரிஞ்ச இடத்துல பண்ணையிலேருந்து மாடு தானுங்க. இதோட தாய் வந்து நேரம் வரும் ஒரு 12லேருந்து 14 லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு வட இந்தியா ப்ரீடு. தாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வட இந்தியாவில் கொண்டு வந்த மாடு தான். இங்கேயே 2 ஈத்து போட்டுருச்சு. இங்கே காளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட இருந்த காளையை தான் விட்ருக்குறாங்க. அதில் பிறந்த கன்று தான் இதுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா ஓங்கோல் மாடோட கிராஸுங்க. நல்லா இதுக்கு போட்ட காளை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த சாகிவால் காளைங்க. அவங்க ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாகிவால் காளையை வந்து அவங்க வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ரெண்டுக்கும் மிக்ஸ் ஆனங்காட்டி இது ஒரு நல்ல ப்ரீடில் நல்லா மொட்டு கொம்போட ரட்டத்து மட அமைப்புலைங்க, மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல லட்சணத்தில் கலரில் தெளிவாக விழுந்துருக்குது. குணவனம் அதே மாதிரி தானுங்க, நல்ல குணவனமாக இருக்கும். குழந்தையாட்ட நல்லா பழகக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசம் இருக்குது. குணவனத்தில் நல்ல குணவனம்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த கிடாரி எல்லாம் வந்து தலையத்தில் எவ்வளோ கிடக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 9 லிட்டர் கறக்கிற அளவுக்கு வந்து உடம்புல தெம்பும் இருக்கும், நல்ல பால் திறனும் இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குதோ அதுலேருந்து நீங்கள் குருத்து வாடாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 13 14 மாதம் ஆச்சுங்க. இன்னும் காளைக்கு இணை சேர்க்கப்படுறதுக்கு இன்றைக்கி எப்போ வந்தாலும் சேர்த்துலாமுங்க. இன்னொரு 3லேருந்து ஒரு 4 மாதத்தில் வந்து காளைக்கு இணை சேர்க்கை பருவம் வந்துடும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்த நண்பர் சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இனச்சேர்க்கை பண்ணினீங்கன்னா மாடு சினையாயிக்கும். ரொம்ப கறியும் கிடையாது, ரொம்ப இழப்பும் இல்லை, கரெக்டாக வச்சுருந்துருக்குறாங்க. நல்ல மினரல் மிக்சர்லாம் கொடுத்து தெளிவாக வச்சுருந்த கிடாரிங்க. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. அதே மாதிரி வெயில் வேக்காடுக்கு தாராளமாக தாங்குங்க. ஏன்னா நம்ம ஊர்லேயே தான் இருந்தது. தலையத்திலேயே வந்து நல்லா அதிக கறவைத்திறன் வேணும், வடந்திய மாடு வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செஞ்சிங்கன்னா இன்னொரு 10 மாதத்தில் வந்து நம்மகிட்டயே வந்து நல்ல குவாலிட்டியான அதிக கறவைத்திறன் கறக்கூடிய வடந்திய மாடு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கிடாரி நல்லா பெருவட்டாக வரும், நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வேறு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்மக்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாம். வடந்திய ப்ரீடில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓங்கோல் சாகிவால் கிராஸ் ப்ரீடுங்க. அதனால் வந்து பால் திறன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க.
விற்பனை பதிவில் நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயிலக்கன்று, பூச்சிக்கால கன்று. அதாவது வந்து ஒரு 4-5 மாதத்தில் வந்து மாடு சேர்க்கும் பருவத்தில் உங்களுக்கு ஏதாவது இந்த கிடமாடுகளுக்கு அதிகமாக கேட்டீங்க, நல்லா நெட்டு நீளத்தில் பின்மாடு ஏற்றத்தில் சுறுசுறுப்பாட உடப்பில் நல்லா கருக்கா மயிலையாக வரக்கூடிய கன்று வேணும்னு. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 13-14 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நீளம் உயரம் அதே மாதிரி படபடப்பு சுறுசுறுப்பும் தெளிவாக இருக்குது. பின்மாட்டில் நல்லா பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான பின்மாடு. கண்ணை பொறுத்தளவுக்குங்க பின்மாட்டில் பேக் போர்ஷனில் டாப்பான மாடாக வந்து சேருங்க. நல்ல கருக்கா மயிலையில் ரட்டத்தமிழ் அமைப்பில் கொம்பு தலையில் நல்ல கெட்டி கொம்பு தலையாக வந்து சேரக்கூடிய கன்று. சுறுசுறுப்பு படபடப்பு சரியான படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நீளம் கட்டை மூஞ்சிக்கு இந்த கெட்டி கொம்பு தலை விழுந்தாவே நல்லா படபடப்பு போர்ஸு சுறுசுறுப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பின்மாடு நல்ல பேக் போர்ஷனில் டாப் குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாமுங்க. நல்ல நடுமுதுகு அணுவரையோட கருக்கா மயிலையில் காயடிச்சு காது வாட்டணும் நல்ல மயிலக்காலையை வந்து சேரக்கூடிய கன்று. தாடை வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு போதும் இன்னுமே வத்தி வரையில் மாடு இன்னுமே நீண்டு வரையில் நல்லாவே மாடு பெருவட்டாய் வந்து சேருங்க. பல் போடுறக்கே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 6-7 மாதம் ஆகும். ஒரு 14 மாதம் தான் கண்ணுக்கு இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. மாடு நல்லா ஃபோர்ஸு படபடப்பில் இருக்குங்க. கொண்டு போய் ரேஸுக்கு ஓட்டி பார்க்குற மாதிரி இருந்தாலும் காயை தட்டி விட்டு காது வாட்டி விட்டிங்கன்னா மாடு நல்ல பெருவிட்டு மாடாக வந்து சேருங்க. தற்போது சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அழகுல லட்சணத்தில் நிறைய காலக்கண்ணுகள் கிடைக்கிது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டையாக போயிடுது, குட்டையாக போயிடுது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த கண்ணெல்லாம் வந்து கொண்டு போனது இன்னும் 2 மாதத்தில் பழக்கலாம். காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா இருக்கிற முறுக்கத்துக்கு இன்னும் 2 மாதத்தில் வந்து நுகம் வச்சு பழக்கிடலாம். இல்லை பூச்சி காலைக்கு வேணாலும் தாராளமாக கொண்டு போய் எடுத்துக்கோங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 14 மாதம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பழக்கிற கண்டிஷனில் வேணும், ஒரு 13.5 புடியில் வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. பெருசாக குறைச்சி கேட்க வேண்டாம். கன்று வந்து நல்ல டாப்பான வந்து நீளத்தில் உயரத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. இந்த கண்ணை வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா வண்டி ரேக் அளவுக்கு சரியான நோட்டத்தில் வந்து சேருங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நல்ல மலந்தலையோட கிராஸ் மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காங்கேயம் கன்று. காயடிச்சு காது வாட்டி விட்டு அந்த நெத்தி சூடெல்லாம் குறைஞ்சி வரையில் கன்று பார்க்குறதுக்கு இன்னும் தெளிவாக இருக்கும். நீளத்தில் உயரத்தில் நல்லா டாப்பான மாடாக வந்து சேரும். பின்னாடி வால்லையோ இல்லை தொடையிலையோ கை வைக்க முடியாது. அந்தளவுக்கு சுறுசுறுப்பட உடுப்பு நல்லா இருக்குது. விற்பனை விலை 39,000 ரூபாய். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்து பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரிங்க 6 பல்லு ரெண்டாம் மீத்து சினை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம். கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. காங்கேயங்கன்று போடுறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் உண்டான குணவனத்துக்கு உண்டான மற்றபடி காங்கேயங்கன்று போடுறதுக்கு உண்டான கேரண்டி, மாடு சாதுவான குணத்துக்கு உண்டான கேரண்டி எல்லாமே தெளிவாக கறக்கிறோம். நேரம் 2 லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் அசால்ட்டாக தூக்கி வைக்கலாம். அந்தளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா கருக்கா மயிலையில் நல்ல நிறக்கால் சுத்தமான மாடுங்க. கால் கருப்பு, மற்ற நடுமுதுகு கருவண்ணி எல்லா சுத்தமும் இருக்குங்க. நிறக்கால் சுத்தத்தில் நல்ல கருக்கா மயிலையாக வரக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை, 6 பல், 2ஆம் மீது கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு தெளிவான உத்தரவாதம். வாய் கடிசு தேன் கடிசு எல்லாத்துக்கும் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழியிலும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், காம்புனாலையும் பால் வரும். மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குது. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி 2 இன்ச்சு கேப் இடைவெளியில் தெளிவான காம்பு, கருக்காமலையில் தெளிவான மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் விற்பனை பதிவில் லாஸ்ட் அதாவது வந்து பார்த்திங்கன்னா செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுக்குமே விவரங்கள் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறோம். விலை நிலவரம் கண்டிப்பாக தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. என்னென்ன வண்டி பழக்கம் இருக்குது, உழவு பழக்கம் இருக்கா, பல் எத்தனை அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வீடியோ பதிவை ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான விளக்கம் தெளிவாக கிடைக்குங்க. இந்த காளை ரெண்டையும் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலை வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க, இன்னொரு காலை வந்து பல் போடலை. ரெண்டுமே வந்து வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்குது. சுழி சுத்தம் ரெண்டுக்குமே தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் ஜோடியாக பிடிச்சாலும் எங்கே வேணால் போய் வர அளவுக்கு, பயப்படாமல் போய் வர அளவுக்கு நல்ல தெளிவான குணவனத்தில் இருக்குதுங்க. நீங்கள் ரோடு, மெயின் ரோடு எங்கே வேணாலும் தாராளமாக போய் வரலாம். கன்று ரெண்டும் நல்ல பெருவட்டு வந்தாங்கன்னு வந்து சேருங்க. செவலக்காலை வந்து பார்த்திங்கன்னா 2 பல் போட்டிருக்குதுங்க. மயிலக்காலை இன்னும் பல் போடல. ரெண்டுமே நீளத்துலேயும் உயரத்துலேயும் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இரட்டை பிரிவு போல் தெளிவான கண்ணாக வேணும். நல்ல ஒரு 6 பல் பல்லு சேர வரைக்கும் ஒரே ஜோடியை வச்சுருக்க விரும்புகிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டுக்கும் வண்டி பழக்கம், உழவு பழக்கம் இருக்குதுங்க. எங்கே வேணாலும் பூட்டி ஓட்டிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தலையாட்டுறதோ உதைக்கிறதோ அந்த மாதிரி குணமணம்லாம் எதுவும் கெட்ட குணமெல்லாம் எதுவும் கிடையாது. ஜோடியில் நல்லா சிறந்த ஜோடியாக இருக்குது. ரெண்டையும் ஜோடியாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணாட்டு இருக்கும். நீளத்தில் உயரத்தில் சுற்றளவில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அகலத்துலேயும் ரெண்டு காலையும் ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல பெருவெட்டு கண்ணா காளையாக வந்து சேரும். பின்மாட்டில், வால் சனத்தில், வால் இறக்கத்தில், கண்ணாமொழியில், நிறக்கால் சுத்தத்தில், நல்ல பால் மேலேயும் நல்ல டார்க் செவலையும் ஒரு ஜோடியாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. வண்டியில் நீங்கள் பூட்டி ஓட்டணும், டவுனுக்கெலாம் போய் வரணுன்னாலும் தாராளமாக ரெண்டு ஜோடியை நம்பி ஏறி உட்காந்து போகலாம். அந்தளவுக்கு நல்லா டவுன் போக்குவரத்து பழக்கமெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் தீன் தண்ணிக்கு அருமையாக இருக்குது. நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆச்சு. 2 நாள் என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. மற்றபடி கண்ணு ரெண்டுமே வந்து நல்ல ஒப்பனையாக இருக்கும். ரெண்டு கண்ணுகளுக்கும் நல்ல தெளிவான கால் கருப்பு இருக்கும். 8 குழாம்பும் தெளிவாக இருக்குங்க. 4 கொம்புகளும் ஒன்றை கண்ட மாதிரி ஜோடியை நிறுத்தி பார்த்தீங்கன்னா ரெட்டை கண்ணாட்டு இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. மாடு ரெண்டும் சுறுசுறுப்பாக இருக்கும். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டில் பிறந்தால் இரட்டை பிறவின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரெண்டு ஒப்பனையில் நல்லா ஒப்பனையாக இருக்குங்க. சவாரி வண்டி பூட்டி ஓட்டுறதுக்கு, கோயில் குளத்துக்கு போகிறதுக்கு வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த ஜோடி காளையினுடைய விற்பனை விலை நிலவரம் மற்ற விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை நம்ம சொல்லிக்கிறோம். 2 பல் ஜோடிங்க. ஒரு காலை பல் போட்டிருக்குதுங்க, ஒரு காலை வந்து பல் போடலை. நல்ல வெண்மையான நிறத்தில் பால் வெண்மையான ஒரு மயில காளையும், நல்ல டார்க் செவலையாக வரக்கூடிய செவலை காளையும், பின்மாட்டில் நீளத்தில் உயரத்தில் எல்லாமே டாப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய சோ குவாலிட்டியான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளையினுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 1,19,000 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஒரு ஜோடி மயிலை மற்றும் சோ குவாலிட்டியான செவலை காளை கன்றுகளுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 1,19,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. வண்டி இப்போது நம்ம இடத்துல இப்போ தோட்டத்தில் வண்டி இல்லைங்க, பழுது பார்க்குற வேலைக்கு விட்டுருக்கறனால வந்து ஓட்டி காமிக்க முடியல. இரண்டுமே நல்லா வண்டியில் பூட்டி ஓட்டுறதுக்கு தெளிவாக இருக்குங்க. இப்போ எப்படி வளத்துலையும் இடத்துலையும் நிற்குதோ அதே மாதிரி நீங்கள் பூட்டிக்கலாம். மயிலக்காலைக்கு ரெண்டு பக்கம் வண்டி பழக்கம் இருக்குது. செவலக்காலை வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் தெளிவான வண்டி பழக்கம் இருக்குது. ரெண்டு மாடுமே வந்து நல்லா தெளிவான கசக்காத மாடுகள். மயிலக்காலை வந்து பார்த்திங்கன்னா ரேகுலர் ரேஸில் ஒரு 2 ரேஸும் கூட ஓட்டிக்கிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க விற்பனை பதிவை முழுமையாக கேட்டுட்டு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வேறு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேளுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.